உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில ஒரு தரங்கெட்ட, ஒரு மானங்கெட்ட ஒரு நெறியாளரை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மானங்கெட்ட தரங்கெட்ட நெறியாளர்னால ஒட்டுமொத்த நெறியாளருக்குமே அசிங்கமா இருக்கு, ஒரு கேவலமா இருக்கு. ஏன்னா நெறியாளர்னா ஒரு நடுநிலையா இருக்கணும். யாரு தப்பு பண்ணாலும் நீங்க தட்டிலாம் கேட்க வேணாம், கேள்வி மட்டும் கேளுங்க. ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் இது இப்படி நடக்கல அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். ஆனா இங்க ஒரு கும்பல் பல வருடமா, ஒரு கும்பல்னு சொல்றத விட இந்த தரங்கட்ட நெறியாளர் பல வருடமா ஒரே ஒரு கம்பெனிக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்காரு. அந்த நிரூபரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தான் மனசுல ஏதோ நான் ஒரு கேள்வி நாயகன், என்கிட்ட யாருமே நான் கேள்வி கேட்டால் யாராலையும் பதில் சொல்லவே முடியாது, நான் அப்படி, நான் மனசுல ஒரு இது, நான் கெத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஊடகத்துல ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கவர் தான் முக்தார். ஆமாங்க, அந்த தரங்கட்ட நெறியார் முக்தார் தான். நீங்களுமே அவருடைய பேட்டியை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க அவர் பேட்டியை பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவரை பில்டப் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவரால் லைவ்ல பேசவே முடியாது. லைவ்ல பேசியிருந்தாருன்னா இவர் கேள்வி கேட்கறதுக்கு ஆப்போசிட்ல இருக்க அவனும் ஒரு செருப்படி பதில் கொடுத்துருப்பான்ல, அதை இவரால் போட முடியாது, போட்டால் அசிங்கமாயிரும். அதனால வீடியோ எடுத்துட்டு அதை நல்லா எடிட் பண்ணிட்டு இவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் அங்கே பதிலே சொல்ல முடியாத மாதிரி, யாரு ஆப்போசிட்ல இவருக்கு பேட்டி கொடுக்க வந்திருப்பாங்கல்ல, அவங்கள யாருமே பதில் சொல்ல முடியாதவாறு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி தன்னை ஒரு காட்டிக்கிட்டு இவ்வளோ நாள் சீன் போட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் பண்றதுனால தான் பல பேர் இவர்கிட்ட பேட்டி எடுக்க போறதும் இல்லை. அப்படி போகாம இருக்கவங்களையும் கெஞ்சி காலில் விழுந்து கூத்தாடி, ஐயா வாங்க, நீங்க இங்க வர முடியலன்னு பரவாயில்ல, நாங்க உங்க இடத்துக்கே வந்து நாங்களே உங்களை வீடியோ எடுத்துட்டு எந்த ஒரு கட்டு எதுவுமே பண்ணாம நீங்க பேசுனது என்னமோ அப்படியே நாங்க போடுவோம் அப்படின்னு காலில் விழுகாத குறையா கெஞ்சி கூத்தாடி பேட்டி எடுத்துட்டு இங்க வந்ததுக்கு அப்புறமா, அதை எங்க சத்தியம் நியூஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க பல எடிட்டுகளை பண்ணி ஒரு மணி நேரம் வீடியோ எடுத்தாங்கன்னா, ஆனால் இப்போ அங்கே நம்ம அந்த யூடியூப் சேனலில் பார்த்தோம்னா 20 நிமிடங்கள் தான் இருக்கும். அந்த 20 நிமிடங்கள்லையும் 15 நிமிடங்கள் இவன் பேசுறதா இருக்கும், யார் முக்தார் பேசுறதா இருக்கும். அந்த 5 நிமிடங்கள்ல அவங்க இவர் கேள்வி கேட்கலாம் திணற மாதிரியே ஒரு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி தன்னை ஒரு மாசா, நான் தான் இருக்கிறதுலேயே மிகச்சிறந்த நெறியாளர் அப்படிங்கிறத ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்க ஒரு தனமான ஆள் தான் இந்த முக்தார். நீ உண்மையாவே நீ பயங்கரமான நெறியாளர் தான்ப்பா, ஒன்று நீ கேள்வி கேட்கறதுக்கு யாராலையும் பதில் சொல்லவே முடியாதுன்னா ஒரு 18 வயசு நிரம்பிய என்ன மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்க வேண்டியதானே? நீ என்ன மாதிரி ஆட்கள்கிட்ட கேள்வி, அதாவது நாம் தமிழர் கட்சிக்காரன்ட்ட என்ன கூட விட்டுரு, இடும்பாவனம் கார்த்தி, அக்கா காளியம்மாள் அவர்கள்ட்ட நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா லைவ்ல கேள்வி கேட்கணும். நீ தனியாக வந்து நான் வீடியோ எடுத்துக்கிறேன், அதை அப்புறமா அப்லோட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா யாரும் வர மாட்டாங்க. உன் எச்ச புத்தி எல்லாத்துக்குமே தெரியும். நீ என்ன பண்ணணும், வாங்க லைவ்ல உட்காருங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தீங்கன்னா உன்னோட நார புத்தி எல்லாம் வெளியே வந்துடும். உன்னால கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா நீ கேள்வி கேட்டால் அவங்க திருப்பி கேள்வி கேட்பாங்க. அதனால உன்னால லைவ்ல பேச முடியாதுங்கிறனால நீ இன்னைக்கு ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு வந்துட்டு, இத்தனைக்கும் அவனுக்கு 15 வயசு தான் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து தமிழ் தேசியம் தான் பேசிட்டு இருக்கிறான். இப்போ முக்தாருக்கு என்ன எரிச்சல்னா, இந்த பையன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவான்.
சீமான் அவர்களுக்கு மட்டும் ஆதரவாக பேச மாட்டான். தமிழ் தேசியம் யார் யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக பேசுவான். இன்னும் தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாமே எதிராக பேசிட்டு இருப்பான். அந்த பையனை கூட்டிட்டு வந்துட்டு, இந்த பையனே அப்படிதான் கூப்பிட்டுருப்பான். அவங்க அப்பா அம்மா தான் சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பான், நாங்கள் எந்த கேள்வியும் தவறான கேள்வியெல்லாம் கேட்க மாட்டோம், உங்கள் பையனுக்கு எந்த கேள்வியெல்லாம் கேட்க முடியுமோ அந்த மாதிரி அவங்க பையனான இந்த தமிழ் தேசியத்தை பற்றி தான் கேள்வி கேட்கும் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அதான் நடந்திருக்கு. ஆனால் இங்கே வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் அடல்ட்டு, அதாவது ஒரு 15 வயசு பையன்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை தவிர எல்லாத்தையுமே கேட்டு வச்சிருக்காங்க இந்த நெறியாளர். ஒரு ரூம் போட்டு என்ன பண்ணாரு,
ஒரு ஆண்மகன் புணர்வதும்.
ரூம் போட்டு ஒரு நடிகை கூட கூத்தடிச்சிருந்தாங்க சீமானு, அது என்ன சொல்றது?
இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு அவனை தூணு துப்புறதும் காரி துப்புறதும் பிடிக்கலன்னா எந்திரிச்சு போடான்னு சொல்றதும், அந்த பையன் வந்து எனக்கு நான் தமிழ் பற்று அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பான். சரி நீ எந்த ஸ்கூலோட படிக்கிற அப்படின்னு கேட்க, நான் டான் பாஸ்கோ ஸ்கூலில் படிப்பேன் அப்படின்னு இருப்பான். என்ன மீடியம் படிக்கிறேன், ஆங்கில மீடியம், அதாவது இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறேன்னு சொல்லுவான். பூ எந்திரிச்சு போடா, இதெல்லாம் தமிழ் தேசியமா, வெக்கமா இல்லை அப்படி இப்படின்னு கேள்வி கேட்குறேன். உன் பையன்ட்ட இதே கேள்வி நீ கேட்பியா? நாளைக்கு உன்னோட பையனை, முதல்ல உன்னோட பையனை இந்த மாதிரி உன்னால வெளியே கேள்வி கேட்க, அதாவது பேட்டி எடுக்க உன்னால அனுப்ப முடியுமா? அவனாவது அந்த சின்ன பையனாவது இன்னைக்கு தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிட்டு இத்தனைக்கும் கேமரா முன்னாடி நிற்க பேசுறதுக்கு பயப்படுற எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவனோட பெரியவங்களாம் இருக்காங்க. அவன் வந்து தைரியமா பேசுறான். நீ என்ன பண்ணணும்? நீ உண்மையாவே ஒரு நேர்மையான நெறியாளனா இருந்தா நீ அந்த பையனை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணணும், கேள்வி கேட்கணும், இந்த மாதிரி அசிங்கப்படுத்தக்கூடாது. உன் மகன் அந்த நாளைக்கு யாராவது இந்த மாதிரி பண்ணா நீ சும்மா இருப்பியா? அதானே நீ மனுஷனா இருந்தா தெரியும், நீ தான் மனுஷ பிறவியே இல்லை, காசை கொடுத்தா எதை வேணாலும் பண்ணுவேன். ஐயா முக்தாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா ஸ்டிங் ஆபரேஷன், அதுல ஒரு 10 பேர் சிக்னீங்க பாத்தீங்களா? இந்த பாக்கெட்ல காசு எடுத்து சொருவுனியே, ஒரு அது ரொம்ப காசுலாம் இல்லை, ஒரு 2000 3000 அந்த காசு எடுத்து சொருவுனியே, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? பூணு துப்புனியே, அது நீ அந்த பையன் மேல துப்பக்கூடாது, அந்த பையன் தான் உன்னை பார்த்து துப்பணும். அவன் வந்து உன்ன மாதிரி காசு வாங்கிட்டு யாருமே பேசுறது இல்லை. அவனுக்கு என்ன தோணுதோ அவனுக்கு இருக்கிற அந்த புரிதலை வச்சு அவன் பேசிட்டு இருக்கிறான். அவனை நீ காரி துப்ப வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பையன் என்ன பண்ணிருக்கான் அந்த இடத்துல வந்து நானா என்ன பண்ணிருப்பேன்னா, நான் திடீர்னு அந்த ஸ்டிங் ஆபரேஷன் உள்ள இறக்கிட்டு வந்திருப்பேன். சார் அந்த ஒரு 2000 3000 பணத்தை சொருவுனீங்களே, கரெக்டாக தான் சொருவுனீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, காசை வாங்கிட்டு நான் பேசல நீதாயா பேசுற அப்படின்னு நான் துப்பியிருப்பேன். ஆனா அந்த பையன் சின்ன பையங்கவும் நீ அவனை அப்படி பேசுற. சின்ன பையனை கூட்டிட்டு வந்து பேட்டி எடுத்துட்டு இதுல எக்ஸ் பதிவுல தம்பிகளுக்கு முக்தாரின் ஒரு தாலாட்டு, இதுல டேக் பண்ணியிருக்க ஆளை பாருங்க, Seeman, Udhayanidhi, MK Stalin, Thiruma, VCK IT wing, DMK IT wing, அப்புறமா பிஜேபி தமிழ்நாடு. சரி நீங்க இந்த பையனை பேசினா ஓகே, எதுக்குடா இத்தனை பேர்த்த மென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறீங்க? இதுல இவங்கெல்லாம் வர்றதுக்கு என்ன? சீமான் அவர்களை மென்ஷன் பண்ணியிருக்க, Udhayanidhi Stalin, MK Stalin, DMK IT விங்கெல்லாம் mention பண்ற அளவுக்கு என்ன இருக்கு? அப்ப நீ யார்கிட்ட கூலி வாங்கிட்டு பேசிட்டு இருக்கீங்கிறது இது நல்லாவே தெரிய வருது இல்ல? ஏண்டா இங்க பள்ளிக்கூடம் இடிஞ்ச நிலையில இருக்கு, அதை பேச வக்கு இல்ல. 908 கோடி அபராதம் கட்டியிருக்காரு ஜெகத் ரட்சகன், அதை பத்தி பேச உனக்கு துப்பு இல்ல, அதை கேள்வி கேட்க உனக்கு துப்பு இல்ல. பரந்தூர் விமான நிலையத்துக்காக பல கிராமங்கள் அழிய போகுது, அதை உன்னோட சேனல்ல பேட்டி எடுத்து போட வக்கு இல்ல.
உன்னால ஒட்டுமொத்த நெறியாளருக்குமே இங்க அசிங்கமா இருக்கு. ஏன்னா இப்ப என்னதான் நெறியாளர்கள் ஒரு கட்சியிட்ட காசு வாங்கி பண்ணாலுமே எந்த நெறியாளராக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ண வாய்ப்பே கிடையாது. அவன் எந்த சின்ன பையன் வந்தாலும் யார் வந்தாலும் மரியாதையை கூப்பிட்டு மரியாதையை கேள்வி பண்ணி மரியாதையை கேள்வி கேட்டு மரியாதை அனுப்பி வைப்பாங்க. ஆனா உன்ன மாதிரி இந்த எச்சத்தனமா ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வந்து காரி துப்புறதும் இந்த மாதிரி எச்சத்தன வேலை பண்ண மாட்டாங்க. நீ இப்படி துப்புனியே, அந்த பேரண்ட்ஸ், அதாவது அந்த பையனோட அப்பா அம்மா உன்னை பார்த்து காரி துப்ப மாட்டாங்களா? இறுதியா அந்த சின்ன பையனுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, முக்தார்லாம் ஒரு ஆளே கிடையாது. நீ வந்து அந்த கேள்வி கேட்ட அந்த முக்தார்லாம் நீ ஒரு நெறியாளராகவே நினச்சிக்காத. ஏதோ டிஎம்கே ஐடி விங்கில் இருக்க கேள்வி கேட்ட மாதிரி நீ நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். உண்மையாகவே நான் பார்த்த வரைக்கும் உனக்குள்ள ஒரு தமிழ் பற்று அதெல்லாம் இருக்குது. நீ உண்மையாகவே வளர வேண்டிய பையன். நீ உன்னை வளர்த்துக்கணும்னு நினைக்கிற. கேமரா முன்னாடி பேசுறக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் உனக்கு இருக்குடா தம்பி. இதெல்லாம் நீ ஒரு பெரிய விஷயமாவே நீ எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது உனக்கு இருக்கிற அந்த சமூக அக்கறை அதில் ஒரு துளி கூட அந்த முக்தாருக்கு இருக்காது. அதனால உன்னோட முடி மாதிரி நினச்சி நீ முக்தாரை தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம்.